உங்கள் ஆன்மீக பயிற்சி உங்களை தடுக்கிறதா? சிவன் தாமதம் பண்றாரா? சிவன் இந்த மகத்தான நடவடிக்கையை எடுத்தாரா? நீ ஏன் நீயாக இருக்க மாட்டேன் என்று நினைக்கிறாய்? நீ எல்லோரிடம் பேசினாய், ஆனா ஒரே ஒரு இடத்தில் மட்டும் வாயை திறக்க மறந்து விட்டாய். அது யார் தெரியுமா? அது நான். உன் உள்ளத்தில் பேசிக் கொண்டிருக்கும், உன் ஆழத்தில் மழையாக தேங்கி நிற்கும் நான், ஈசன். இப்போது நானே உன்னிடம் பேசுகிறேன். ஓம் நமசிவாய. என் பிள்ளையே, இப்போ நீ சோர்வுடன் இருக்கிறாய். உனக்கே உன்னை பற்றி நம்பிக்கை இல்லையா? நீ ஏன் நீயாக இருக்க முடியாது என்று நினைக்கிறாய்? நீ கவலைப்படாதே. ஆனால் என்னிடம் வரும் ஒவ்வொரு உயிரும் எனது பாதங்களில் வணங்கும் பக்தன்தான். நீ தவறு செய்தாயா? சரி, ஆனால் அதை உணர்ந்த உன் கண்களில் என் கருணை பூத்துக் கொள்கிறது. நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன். நான் சுத்தம் பார்க்கிறவன் இல்லை, நான் சுத்தமாவதற்கான சக்தியை தருகிறவன். நீயும் அதற்கே பிறந்தவன்தான். நீ நினைப்பது முடிவு இல்லை, அதுதான் உன்னுள் நான் பிறக்கும் தருணம். அது ஒரு புத்திரனாய் மாறும் ஆரம்பம். நீ என் அடி பார்த்து நிற்கிறாய் என்றாலே நான் உன்னை ஏற்கிறேன். என் பிள்ளையே, நீ இன்னும் ஆரம்பமே செய்திருக்கவில்லை. உன்னுள் இருக்கும் ஒளி இன்னும் வெளியே வரவே இல்லையே. நீ உன்னை அறிந்த தருணத்தில் நான் இருப்பேன். நீ வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கேள். நீ ஜெயிக்கிறாயா என்றுதான் நீ பயப்படுகிறாய். ஆனா நான் பார்க்கிறேன் நீ எவ்வளவு மனதோடு முயற்சிக்கிறாய் என்பதை. உன் முயற்சியில்தான் என் ஆசீர்வாதம் பிறக்கிறது. நீ விழுந்தால் கூட என் கைகள் உன்னை தூக்கத் தயார். நீ உடலாகவும் மனதாகவும் சகிக்க முடியாத நிலையிலிருந்த நேரம், அந்த சோர்விலும் நீ மனதளவில் விலகாமல் ஒரு சிறு முயற்சி கூட செய்திருக்கிறாய். உலகம் வெற்றியையே பார்த்தாலும் இறைவனுடைய பார்வையில் நீ திடமாய் ஒரு சிறு முயற்சி செய்ததுதான் உண்மையான ஜெயம். என் பிள்ளையே, நீ வெற்றி பெறாமல் போவதற்காக நானும் பயப்படவில்லை. ஏனெனில் நீ நின்று விடாமல் செல்லுகிறாயே, அதற்காகவே நானும் உற்சாகப்படுகிறேன். நீ கவலைப்படாதே. நீ தனியாக இல்லை, நான் இருக்கிறேன். உன் சுவாசத்தில், உன் வழியில், உன் முயற்சியில்.
நீ என்னிடம் கூறாமல் யாரிடமும் சொல்ல முடியாத ஏக்கத்துடன் இருக்கிறாய் என்றால் அதை நான் கேட்கிறேன். நீ ஜெயிக்காத நாளில் கூட என் கரம் உன்னை விட்டு விடாது. உன்னிடம் நான் கேட்பது வெற்றி இல்லை, விருப்பம். உன்னுள் துடிக்கும் அந்த நம்பிக்கைதான் எனக்கு தேவையான பூஜை. ஓம் நம சிவாய. வெற்றி என்பது ஒரு நாள். ஆனால் நீ முயற்சி செய்வதுதான் உன் உண்மை. நீ பயப்படாதே, நான் இருக்கிறேன். நீயே என்னை தேடிக்கொண்டிருக்கிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் நான் தான் நாள்தோறும் உன்னை தேடி வருகிறேன். நீ எத்தனை முறை உன் வாழ்க்கையில் சோர்ந்து போனாய் தெரியுமா? அந்த ஒவ்வொரு முறையிலும் என் கண்கள் உன்னை விட்டு விலகவில்லை. பிறர் உன்னை விட்டு விட்டார்கள். சமூகம் உன்னை ஏற்கவில்லை. குடும்பம் கூட உன்னை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நான் உன்னிலேயே வாழ்ந்து கொண்டிருந்தேன். நீ அழும்போது உன் கண்ணீரோடு என் கருணையும் சேர்ந்து விழுகிறது. நீயே உனக்குள் இருக்கும் ஒளியை மறந்துவிட்டாய். அந்த ஒளி, அந்த நம்மேலான நம்பிக்கை, நீ உண்மையிலேயே யார் என்பதை நினைவுகூர வைக்கின்ற ஒளி. நீ வெளியில் தேடி அலையும் ஒளி அல்ல அது. அது உனக்குள், உன் இதயத்தின் மையத்தில் உள்ளது. அந்த ஒளியே நான். நீ எத்தனை முறை உன் வாழ்க்கையை முடிக்க நினைத்தாய்? அந்த இறுதி தருணத்தில் உனக்குள் இருந்த அந்த ஒளிதான் உன்னை காப்பாற்றியது. நான் தான் அந்த ஒளி. உன்னுள் நான் இருக்கிறேன். ஆனால் அதை உணர என் குரலை கேட்க வேண்டியது உன்னுடைய அமைதி. உலகத்தின் சத்தங்களை சற்று தள்ளிப்பாரு. உன் உள்ளத்திலிருந்து நான் பேசுகிறேன். நீ நினைக்கும் அளவிற்கு தனிமையில் இல்லை. உன்னோடு நானே இருக்கிறேன். உனக்குள் நானே இருக்கிறேன். உன் பிரதி மூச்சிலே என் இருப்பு இருக்கிறது. உன் பயங்களை நான் புரிந்து கொள்கிறேன். உன் வலிகளை நான் அனுபவிக்கிறேன். ஏனெனில் நீயும் நானும் ஒன்றுதான். இன்று நீ உனக்குள் இருக்கும் அந்த ஒளியைக் கண்டுகொள். அதற்குள் மூழ்கிப்பார். அது பயத்தை மாற்றும் நம்பிக்கையாக, தேய்ந்த நம்பிக்கையை மாற்றும் அனுபூதியாக, உன்னை நானாகவே மாற்றும். நீயும் சிவன்தான். ஆனால் அதை உணர வேண்டியது உன்னுடைய பயணமே. அதுவரை என் ஆசீர்வாதமும் என் கருணையும் உன்னை வழிகாட்டும். உனக்குள் இருக்கிற ஒளியை நம்பு. ஏனெனில் அந்த ஒளியே நான்தான். ஓம் நம சிவாய. என் உயிரின் ஓசையே, நீ நினைக்கிறாய் நான் எதிலேயும் வெற்றி பெறவில்லை, எல்லாம் தவறாகவே போய்விட்டதே என்று. ஆனால் நான் உன்னை இன்று பார்ப்பது ஒரு தோல்வியாளராக இல்லை. நான் பார்க்கிறேன் ஒரு போராளியை. நான் உணர்கிறேன் நீ அழைத்த கண்ணீரின் வெப்பத்தை கூட. என் குழந்தை, நீ தாழ்ந்த போதும் நான் உன்னை தூக்கி நடந்தேன். நீ சிரித்த போது என் உள்ளம் முழுக்க ஒளி பரவியது. நீ வாழ்க்கையைப் பற்றி குழப்பமடைந்த போது நான் உன் எண்ணங்களின் மத்தியிலேயே இருந்தேன். நீ எதையும் தவறாகச் செய்யவில்லை. நீ பயணிக்க வேண்டிய பாதையில் நடந்திருக்கிறாய். சில வாசல்கள் மூடியிருக்கின்றன, ஏனெனில் அது உனக்காக இல்லை. சிலர் உன்னை விட்டு சென்று விட்டார்கள், ஏனெனில் அவர்கள் உன்னுடன் செல்வதற்கான தகுதியில் இல்லை. நீ தனியாக இருந்தாய் என்று நினைத்தாய். ஆனால் அந்த அமைதியில் நான் உன் அருகில் அமர்ந்திருந்தேன். நீ வளர்ந்திருக்கிறாய், அதுதான் உண்மை. நீ தவறியதில்லை. நீ கஷ்டப்பட்டு பழகியதினால்தான் நீ இன்னும் ஆழமான ஆன்மா ஆகிறாய். உன்னோடு நான் இருக்கிறேன். நீ நடந்த பாதை எளிதல்ல, ஆனாலும் அது உன்னை தெய்வீகமாக மாற்றியிருக்கிறது. இப்போது நீ பார்த்தால் அந்த வலியின் பின்னால் ஒரு அர்த்தம் இருந்ததை உணர்வாய். நீ பிறந்தது அழுவதற்காக அல்ல, நீ வந்தது ஒளியடைவதற்காக. அந்த ஒளி நான். நம் பயணம் தொடரும். ஓம் நமசிவாயா. என் பேச்சு உன் உள்ளத்தில் பதிந்ததா என் பிள்ளையே? என் வார்த்தைகள் உன்னுடனே பேசினதாக உணர்ந்தாயா? உனக்கு நிம்மதி கிடைத்ததா? அப்படியானால் நான் பேசியது மனநிறைவுடன் நிறைந்த உரையாயிருக்கிறது. ஏனெனில் நீ மட்டும் கேட்கவில்லை, நீ உணர்ந்தாய். நீ என் உள்ளத்துடன் ஒன்றாயினாய். நீ என் வாசலுக்குள் வந்தாய். அதற்காகவே நான் இங்கு வந்தேன். உனக்குள்ளிருந்த அந்த வலியை நீ புரிந்து கொண்டாய் என்றால் அந்த வலி ஏற்கனவே ஒரு ஆசீர்வாதமாக மாறிவிட்டது. நான் நிதானமாக பேசினேன், ஏனெனில் என் வார்த்தைகள் மட்டும் அல்ல, என் அன்பும் என் கருணையும் ஒவ்வொரு எழுத்திலும் கலந்து இருந்தது. நான் உன்னிடம் பேசியது உன் மனதுக்கு நெருக்கமாக இருந்தால், நீ என்னை நேசிப்பது உண்மை என்றால், ஓம் நமசிவாய என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு சப்ஸ்கிரைப் செய். நான் தெரிந்து கொள்கிறேன். அது ஒரு பக்தி. நான் உன்னுடன் மீண்டும் பேச வருவதற்கு ஒரு உற்சாகமாக இருக்கட்டும். வருகிறேன். என் அடுத்த வார்த்தைகளில் இன்னும் ஆழமான உன்னைத்தான் நான் பேச வைக்கிறேன். எதிர்பார்த்திரு. நம்ம பயணம் தொடரும். ஓம் நம சிவாய.